Covai ப்ரோசோன் மாலில் விலை அல்ல எடையால் புத்தகங்கள் விற்கப்படும் சிறப்பு புத்தக கண்காட்சி கதை கார்னிவல் ஜூன் இருபது முதல் ஜூலை ஆறு வரை நடைபெறுகிறது. ஒரு கிலோ புத்தகம் ரூபாய் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது என்ற விலை திட்டத்தில் வாசகர்கள் தங்களுக்கு விருப்பமான புத்தகங்களை எடை போட்டு வாங்கும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. புத்தக விற்பனையை தவிர இவ்விழாவில் வாரந்தோறும் நேரடி கதை சொல்லல், படைப்பு பட்டறைகள், குழந்தைகள் விரும்பும் கதாபாத்திரங்களுடன் சந்திப்பு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளன. குழந்தைகள், பெற்றோர்கள் மற்றும் வாசகர்கள் அனைவருக்கும் கதைகள் மீதான ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் இவ்விழா வடிவமைக்கப்பட்டுள்ளது. கதைகள் வாசிக்கப்படுவதோடு அல்லாமல் உணரப்பட வேண்டியவை, வாழப்பட வேண்டியவை என விழா ஏற்பாட்டாளர்கள் பெருமிதத்துடன் தெரிவிக்கின்றனர். இங்கு ஒரு லட்சத்திற்கும் அதிகமான புத்தகங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இங்கு புத்தகங்கள் தனித்தனி விலையாக விற்பதில்லை. இங்கு ஒரு கிலோ ரூபாய் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது, ஐந்து கிலோ ரூபாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து மற்றும் பத்து கிலோ ரூபாய் மூன்றாயிரத்து நானூற்றி தொன்னூறு ஆகும். மேலும் பள்ளி குழந்தைகளுக்கு சிறப்பு சலுகையில் புத்தகங்கள் கிடைக்கும். இந்த கண்காட்சிக்கு இதுவரை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வருகை புரிந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புத்தக திருவிழா குடும்பங்களுக்கும் புத்தக ரசிகர்களுக்கும் நிச்சயமாக சுவாரஸ்யமான அனுபவமாக அமையும். இலவச நுழைவு கொண்ட இவ்விழா குடும்பங்களுக்கும் இளம் வாசகர்களுக்கும் தவறாமல் காண வேண்டிய ஒரு மகிழ்ச்சிமிக்க இலக்கிய திருவிழா என்பதில் சந்தேகமே இல்லை.